ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நடக்காததையும் நடத்தி காட்டும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். 33 கோடி மந்திரம் சொன்ன பலனை உடனே தரும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த மந்திரத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இல்லை தெரிந்திருந்தும் அதனுடைய மகத்துவத்தையும் அதனுடைய சக்தியையும் முழுமையாக அறியாமல் தெரியாமல் இருந்திருப்பாங்க. அதற்காக இந்த ஒரு சின்ன பதிவு. நம்ம வாழ்க்கையில நடக்காததையும் நடத்தி காட்டக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம வாழ்க்கையில ஒரு முறை சொன்னாலே போதும், முக்தி கிடைக்கும். அடுத்த பிறவி அப்படிங்கிறது கிடைக்காது. அதிலேயும் இந்த மனித பிறவி எவ்வளவு பெரிய உயர்ந்தது அப்படிங்கிறதையும் இந்த மந்திரத்தை நாராயணரே சொன்ன ஒரு மந்திரம். இந்த மந்திரத்திற்கு இவ்வளவு சக்திகளா அப்படின்னு ஒரு சின்ன கதையின் மூலமாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ மேலோகத்துல நாரதருக்கு ஒரு சந்தேகம். அத பெருமாள் கிட்ட போய் கேட்கிறாரு, நாராயணரே எனக்கு ஒரு சந்தேகம். அற்புதமான இந்த மனித பிறவி கிடைப்பது ரொம்ப அரிது. இதை கிடைத்து சில பேர் அற்ப சந்தோஷத்திற்காக அதிலே மாட்டி சிக்கிக் கொள்கிறார்கள். சில பேர் நல்வழியில் நடந்து ஞானிகளாகிறார்கள். இப்படி அற்ப சந்தோஷத்தில் சிக்கியவர்களுக்காக ஒரு அருமருந்தாக ஒரு மந்திரத்தை நீங்கள் கூற முடியுமா அப்படின்னு கேட்கிறார்கள். அப்ப நாராயணர் சொல்கிறார், இந்த மந்திரத்தை அந்த புழுவிடம் போய் சொல் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப நாரதர் போய் அந்த புழு காதுல இந்த மந்திரத்தை சொல்றார். அது உடனே இறந்து போயிடுது. உடனே வேகமா நாராயணர் கிட்ட சொல்கிறார், நாராயணரே நான் போய் சொன்னேன் இந்த மாதிரி அந்த புழு செத்து போச்சு அப்படின்னு. அதோ அங்க பறந்து கொண்டிருக்கிற அந்த பறவையிடம் போய் சொல்லு அப்படின்னு அடுத்ததாக அங்க போய் சொல்ல சொல்றாரு அந்த பறவை கிட்ட. இந்த நாரதரும் போய் அந்த பறவையிடம் அவர் கூறிய மந்திரத்தை சொல்கிறார். அந்த பறவையும் அடுத்த நொடியை இறந்து விடுகிறது. ரொம்ப பதட்டமாக ஓடி வந்து, நாராயணரே ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம், இந்த மந்திரத்தை சொன்னா எல்லாமே நடக்கும், எல்லாமே கிடைக்கும்னு சொன்னீங்களே, இப்ப 2 பேத்துக்கிட்ட நான் சொல்லிட்டேன், ஆனாலும் எனக்கு அடுத்த நொடியே இறந்து போயிடுறாங்களே, இது என்ன அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்னு சொன்னீங்களே, ஏன் இப்படி நடக்குகிறது அப்படின்னு போய் நாரதருக்கு வந்து கேட்கிறார். அப்ப நாராயணர் மறுபடியும் கூறுகிறார், அங்க ஒரு பசுமாடு கன்று குட்டி ஈண்டு கொண்டு இருக்கிறது, அந்த கண்ணுக்குட்டி காதுல போய் சொல்லு அப்படின்றார். அப்ப நாரதர் மறுபடியும் போய் அந்த கண்ணுக்குட்டி காதுல சொல்கிறார். அவர் சொன்னபடியே, அவர் நினைத்தபடியே அந்த கண்ணுக்குட்டியும் இறந்து போய்விடுகிறது. இப்ப மறுபடியும் நாரதர் நாராயணர் கிட்ட வந்து கேட்கிறார், நாராயணரே, ரொம்ப இது வந்து எனக்கு பதட்டத்தை உண்டு பண்ணுகிறது. நீங்க என்னமோ ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம், நடக்காததையெல்லாம் நடத்தி காட்டும், நினைச்சதெல்லாம் கிடைக்கும் இந்த மந்திரத்தை சொன்னா அப்படின்னு சொன்னீங்க. நான் போய் இப்ப 3 பேர்கிட்ட சொன்னேன், 3 பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு போய் சொல்கிறார். அப்ப நாராயணர் சொல்கிறார், அங்கு ஒரு மன்னர் இருக்கிறார், அந்த மன்னருக்கு ஒரு குழந்தை பிறக்க போகிறது, அந்த குழந்தை காதுல போய் நீ சொல்லு அப்படின்னு சொல்கிறார். அப்ப நாரதர் என்ன சொல்கிறார், இந்த 3 பேரு கண்ணுகளுக்கும் நான் தெரியவில்லை, அதனால நான் தப்பிச்சிட்டேன். இப்ப அந்த மன்னரனுடைய குழந்தை காதுல போய் சொல்ல சொல்றீங்க, அந்த மன்னரோ நிறைய புண்ணியங்கள் தான தர்மங்கள் செய்து கொண்டிருக்கிறார், அவர் கண்ணில் நான் பட்டு விட்டால் என்னை அவர் சும்மா விட மாட்டார், அதனால நான் போய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பயந்துக்கிட்டு நாராயணர்கிட்ட சொல்ல போக மாட்டேன்னு சொல்றார். அப்ப நாராயணர் சொல்கிறார், நாரதா நீ போ, நீ போய் சொல்லு, அதெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு அவருக்கு தைரியம் சொல்லி நாரதரை அனுப்பி வைக்கிறார். அப்ப அந்த பிறந்த குழந்தை காதுல போய் இந்த மந்திரத்தை சொல்றார். சொல்லிட்டு குடு குடுகுடுன்னு ஓடி வர்றாரு. அச்சோ, யாராவது பார்த்துட்டா வம்பாயி போயிரும், குழந்தை வேற இறந்து போயிருமேன்னு. அப்ப நில் அப்படின்னு ஒரு சத்தம் கேக்குது. ஐயோ, யாரு கண்ணுல நான் தெரிஞ்சேன்னு தெரியலையே அப்படின்னு திரும்பி பார்த்தா பிறந்த குழந்தை பேசுகிறது. நீ பேசுகிறாயா, உன் கண்ணுக்கு நான் தெரிகிறேனா அப்படின்னு நாரதர் கேட்கிறார். அப்ப அந்த குழந்தை சொல்கிறது, இதோடு எனக்கு 4வது முறையாக என் காதிலேயே இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறார், உங்களை எப்படி எனக்கு தெரியாமல் போகும்னு கேட்கிறார். முதல்ல நான் புழுவா இருந்தப்ப என் காதுல வந்து சொன்னீங்க, அப்புறம் பறவையா இருந்தப்ப என் காதுல வந்து சொன்னீங்க, அப்புறம் நான் கண்ணுக்குட்டியா இருந்தப்பையும் என் காதுல வந்து சொன்னீங்க, இது இப்ப 4வது முறை அப்படின்னு. அப்பதான் நாரதருக்கு புரிந்தது இந்த மந்திரத்தினுடைய மகத்துவம். உடனே ஓடி வந்து நாராயணர்கிட்ட சொல்கிறார், எவ்வளவு இந்த மந்திரத்தை வந்து அவர் திருப்பி கூட சொல்லல, அந்த மந்திரத்தை கேட்டதற்கே அவ்வளவு நற்பலன்கள். புழுவாய் பிறந்த ஒருத்தன் ஒரு மன்னனினுடைய மகனாய் பிறந்து அத்துணை சந்தோஷங்களையும் அனுபவித்து முக்தி அடைய போகிறார். அப்ப இந்த மந்திரத்தை கேட்டதற்கே இப்படி ஒரு பலன் கிடைக்கிறது என்றால், இந்த மந்திரத்தை சொன்னால் நம் வாழ்க்கையில் எவ்வளவு அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறது இப்ப உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த மந்திரத்தை தான் நாராயணர் நாரதர் கிட்ட சொல்லி அவர் போய் அந்த குழந்தை காதுல சொன்ன மந்திரம். நம்ம நிறைய பேர் ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோம். ஆனா இந்த மந்திரம் வந்து எழுதுனா நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்பிக்கையோட எழுதுவாங்க. ஒரு சில பேர் அது நடக்கல அப்படின்னு சொல்லி பாதியிலேயே நிறுத்திடுவாங்க. ஒரு சில பேர் நம்பிக்கையோட எழுதுவாங்க. ஒரு சில பேருக்கு தெரியாது, ஆனா நடக்கும்ன்ற நம்பிக்கையில எழுதுவாங்க. ஆனா நிஜமா இந்த ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுனா நம்ம வாழ்க்கையில நடக்காத விஷயங்கள் கூட கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது தான் சத்தியம். இந்த ஸ்ரீராம ஜெயத்தை முதன் முதலில் எழுத ஆரம்பித்தவரே ஆஞ்சநேயர் தான். அதனால நம்பிக்கையோட எது உங்க வாழ்க்கையில நடக்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை நீங்க மனசுல பெருமாளை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை எழுதுங்கள், இல்லைன்னா சொல்லுங்கள். இப்படி நீங்க தொடர்ந்து சொல்லி கொண்டு வரும்போது எந்த விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காதுன்னு இருந்த விஷயம் கூட கண்டிப்பா நடக்கும். வீடு வேணுமா? சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேண்டும், குழந்தை வேணும்னு என்ன வேணாலும் அந்த கோரிக்கையை மனதார மனசுல நினைச்சு பெருமாளை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஸ்ரீராம ஜெயத்தை எழுத ஆரம்பிங்க. இல்லைன்னா 108 முறை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோட செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.